அனைவருக்கும் வணக்கம். இங்கே கனடா டொரண்டோவிலே இருந்து மதிப்புக்குரிய திரு St.Nathan அவர்கள் உங்களை தேடி உறங்கும் உண்மைகள் என்கின்ற நூலை வெளியிடுவதற்காக வந்திருக்கிறார். எங்களுடைய மண்ணில் இருந்து போன மைந்தன், புலம்பெயர்ந்து போனவர் திருப்பி மீண்டும் எங்களுடைய மண்ணுக்கு வந்து தான் பார்த்த உறங்கும் உண்மைகளை எப்படி அந்த நூலிலே தரப்போகின்றார் என்ற எதிர்பார்ப்புகளோடு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். உறங்கும் உண்மைகள் இந்த நூலை பற்றி கொஞ்சமாவது நீங்கள் அறிந்துவிட்டு அந்த நூலை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு போனால் அந்த நூலிலே இருக்கக்கூடியவைகளை உங்களுடைய மனம் அப்படியே கிரகித்துக் கொள்ளும். அந்த எண்ணத்தோடு சில வார்த்தைகள் உங்களோடு பகிரப் போகின்றேன். உண்மை, உண்மை என்பது என்ன? வள்ளுவன் சொல்லுவான் அழகாக, உண்மை என்பது பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்று ஒரு குறளிலே ஒரு விதமாக சொல்லி வைத்திருப்பான். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையில்லாத சொலல் என்று மற்றும் ஒரு குறளிலே சொல்லியிருப்பான். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்று இன்னும் ஒரு குறளிலே சொல்லியிருப்பான். இப்படி உண்மைக்கு வரைவிலக்கணங்கள் பல இருக்கின்றன. உண்மை என்பது மற்றவர்களுக்கு தீதியில்லாத வார்த்தைகளை சொல்லுவது, தீமையில்லாத செயல்களை செய்வது, மற்றவர்களை சந்தோஷப்படுத்தும் போல் நாங்கள் பேசுவது, இப்படியெல்லாம் பொருள் கொள்ளலாம். பொய்மை கூட, பொய் கூட நன்மை பயக்கும் என்றால் அது உண்மையாகத்தான் கருதப்படும் என்று வள்ளுவன் எங்களுக்கு, எங்களுடைய முப்பாட்டன் அவன் சொல்லிவிட்டு போயிருக்கிறான். எங்களுடைய காலத்தால் முந்திய எங்களுடைய தமிழ் பாட்டன் எங்களுக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறான். ஆனால் இந்த உண்மை என்பது சில வேளைகளில் நன்மை பயக்கிறதோ இல்லையோ, தீமை செய்கிறதோ இல்லையோ, அதை விட அது தெரியாமலே அமைதியாக இருக்கிறது ஒரு புறத்திலே என்பது எங்களில் பலருக்கும் தெரிந்திருக்கும். உண்மை என்பது பேசப்படாமலே இருக்கின்ற விஷயமாக இருக்கும். அப்படி உறங்கி போய் கிடக்கின்ற, மற்றவர்களால் எழுப்பப்படாமல் இருக்கின்ற உண்மைகள் தான் இங்கே St.Nathan அவர்களுடைய புத்தகத்திலே அந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அருமையான விஷயங்களாக இருக்கும். அந்த நூலை பற்றி முழுமையாக நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போவதில்லை. காரணம் ஒன்று நேரம், அடுத்தது அந்த நூலை நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். முதலிலே அவருடைய எழுத்து நடையை பற்றி சொல்லிவிடுகிறேன். எந்த ஒரு பச்சை குழந்தைக்கும் அது புரியுமாற்போல் இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான எழுத்து நடை, எளிமையான எழுத்து நடை, யாரும் அதை வாசித்து தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நூல். இந்த நூலிலே இவர் ஒரு விஞ்ஞான ஆசிரியராக இருப்பதால் என்ன இருக்கிறது என்றால், அந்த விஞ்ஞானத்தோடு இந்த புவியை சார்ந்த விஷயங்களோடு வாழ்வியல் அனுபவங்களும் ஜதார்த்தங்களும், நாங்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்கக்கூடிய நல்ல ஜதார்த்தமான விஷயங்களும் அதிலே பகிரப்பட்டு இருக்கின்றன. இயற்கை, உயிர், வாழ்க்கை, சுதந்திரம் என்று பல்வேறுபட்ட தலைப்புகளிலே அவருடைய அந்த உறங்கும் உண்மைகள் பகுதி ஒன்றிலே இருக்கும் 21 அத்தியாயங்கள் அந்த நூலிலே இருக்கின்றன.
அந்த நூலிலே சாதாரணமாக பேசுவோமாயிருந்தால், எங்கள் வாழ்வை வைத்து பேசுவோமாயிருந்தால், குடிப்பவன் தன்னையே இடிப்பவன் என்று பேசுவார், புகைப்பவன் தன்னையே பகைப்பவன் என்று சொல்லியிருப்பார். அந்த வாழைப்பழத்துக்கு புகை அடிப்பது எப்படி பழுக்க வைக்கிறதோ அதே போல இந்த புகையை பிடிப்பவர்கள் தங்களுடைய உடம்பையே பழுக்க வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று மிக அருமையாக எளிமையாக சொல்லியிருப்பார். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த நூலை வாசிக்கின்ற பொழுது அதனுடைய பொருளை விளங்குவதற்கு எந்த கஷ்டமும் நீங்கள் பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல எங்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய பயம் இருக்கும். வாழ்கின்ற பொழுது சந்தோஷமாக வாழ்கிறோம், ஆனால் அந்த வாழ்க்கை முடிய போகிறது என்ற ஒரு நினைப்பு வருகின்ற பொழுது அல்லது அந்த கணம் வருகின்ற பொழுது எவ்வளவு பதைத்து போகிறோம், எவ்வளவு துடித்து போகிறோம். எங்களுடைய குடும்பத்திலே ஒருவருடைய மரணம் எங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை தந்து விடுகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கே St.Nathan அவர்கள் சொல்லுவார்கள், மரணத்தை அப்படியே மகிழ்வோடு ஏற்பதே மேல் என்று பேசுவார். அது எழுத்திலே மாத்திரமல்ல, அவரோடு பேசுகின்ற பொழுது கூட அவருக்கு அந்த அபிப்பிராயம் தான் இருக்கிறது. மரணம் வருகிறது என்றால் அதை சந்தோஷமாக ஏற்க வேண்டும் என்று. உண்மைதான், பிறப்பு நாங்கள் கேட்டு எங்களுக்கு கிடைத்ததில்லை, எங்களுக்கு வந்ததில்லை. அதே போல இறப்பு கூட நாங்கள் கேட்டு வருவதும் இல்லை, வரப்போவதும் இல்லை. அப்படி இருக்கையில் அதை பற்றி ஏன் கவலைப்படுவான்? அந்த உண்மை புரியாமல் எத்தனை பேர் வருந்துகிறோம். எங்களுடைய உறவை இழக்கின்ற பொழுது வருந்துகிறோம், இல்லை நாங்களே மரணிக்க போகிறோம் என்றால் எத்தனை பயம் பயந்து சாகிறோம். எனவே பயப்படவே தேவையில்லை, சந்தோஷமாக இருங்கள் என்று அருமையாக சொல்லுவார். இன்னும் ஒரு விஷயம் மனதை தொட்டது அவருடைய அந்த நூலிலே நீங்களே பார்ப்பீர்கள். இந்த எங்களுடைய வீட்டிலே முன்னாலே எல்லாம் மாமரங்கள் இருக்கும், எல்லா விதமான கனிகள் மரங்களும் இருக்கும், பழ மரங்கள் எல்லாம் இருக்கும். அன்றைய காலங்களில் நாங்கள் அதையெல்லாம் பார்த்து ரசித்து அதை உண்டாக்கி அதனால் பயன் அனுபவித்து சந்தோஷப்பட்டவர்கள் எங்களுடைய மண்ணிலே இப்பொழுது நீங்கள் அங்கே செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் செய்து கொண்டு இருப்பதில் கூட இன்றைக்கு இந்த விஞ்ஞான யுகத்திலே சில மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அது என்ன மாற்றங்கள் என்று அவர் ஒரு உதாரணம் சொல்லுவார். ஒட்டு மரங்கள் வீட்டுக்கு முன்னால் படர்ந்து இருந்த பெரிய மாமரத்தை எல்லாம் வெட்டி தரித்து விட்டு இப்பொழுது நாங்கள் புதுவிதமாக கண்டுபிடித்திருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு ஒட்டு மரங்களை எல்லாம் வைத்து சின்ன சின்ன குட்டை மரங்களை வைத்து அதில் இருந்து பயனை பெறுகின்றோமே என்று பேசுகிறார். அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இயற்கையை நாங்கள் கொஞ்சம் மாற்றி பார்க்கிறோமோ என்று பார்க்கின்ற பொழுது அது வருத்தமாக இருக்கும் ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கத்திலே அது சந்தோஷமாக இருக்கிறது, நாங்கள் புதுமையாக கண்டுபிடித்து விட்டோம் என்று. அதையெல்லாம் அவர் அதிலே மிக அருமையாக பேசியிருப்பார். இன்னும் ஒரு விஷயம் யதார்த்தமாக பேசினால், இந்த மனிதர்கள் இருக்கிறோமே, நாங்கள் என்னையும் சேர்த்துத்தான் பேசுகிறேன், மனிதர்களுக்கு கொடுக்கின்ற மதிப்பை விட மிருகங்களுக்கு இல்லையா ஒரு பொருளுக்கு கொடுக்கின்ற மதிப்பு இருக்கிறதே, அந்தஸ்து இருக்கிறதே, மரங்களுக்கு மிருகங்களுக்கு என்று நாங்கள் கொடுக்கின்ற மதிப்பு, அந்தஸ்து, அவர்களை பேணுகின்ற விதம் இருக்கிறதே, அதை ஒரு சராசரி மனிதனுக்கு சில வேளைகளில் கொடுக்க மறுத்து விடுகிறோம். என்ன காரணம் என்று கேட்கிறார். ஏன் அப்படி செய்கிறோம்? மனிதன் அந்த மரங்களை விட, அந்த மிருகங்களை விட மிக எளிமையானவனா, இழிவானவனா என்று கேட்கிறார். ஒரு நியாயமான கேள்வி. இது கூட பலரால் உணரப்படாத உண்மையாக ஒரு புறத்திலே இருக்கிறது. விஞ்ஞானம் என்பது இந்த உலகத்தை, வெளியிலே இருக்கக்கூடிய இந்த உலகத்தை ஆராய்ந்து கொண்டு போவது. மெய்ஞானம் என்பது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளையோ ஞானத்தையோ தேடுவது. கடவுள் கொள்கையை பற்றி பேசுவதாய் இருந்தால் அவருடைய கொள்கை கொஞ்சம் வித்தியாசமானது, அது எங்களுக்கு வித்தியாசமானது. ஆனால் அவர் அதை மற்றவர்களுடைய கொள்கையை கூட மதிக்கின்ற விதமாகத்தான் தன்னுடைய நூலிலே, தன்னுடைய எழுத்திலே காட்டியிருப்பார். மற்றவர்களுடைய கொள்கையை, எண்ணங்களை, அபிப்பிராயங்களை மதிக்கின்ற விதமாகத்தான் இந்த நூலிலே அவருடைய எழுத்து மிக நாகரிகமாக இருக்கும். இப்பொழுது அடுத்த இரண்டாவது பாகத்துக்கு போவோம். அந்த உறங்கும் உண்மைகள் நூலினுடைய இரண்டாவது பாகத்திலே என்ன சொல்லி இருக்கிறார் என்று பார்ப்போம்.